தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறுமுகமங்கலத்தை சார்ந்த ஒரு வேளாண்குடி குடும்பத்தை சார்ந்த பச்சை தமிழ் மண், அந்த தமிழ் மண்ணில் பச்சை தமிழ் கொடி சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞன், அறிவிலே, ஆற்றலிலே, அழகிலே, பொருளியல் சூழலிலே எவருக்கும் குறைந்தவன் இல்லை. அந்த குடும்பமே ஒரு மிகப்பெரிய குடும்பம். ஆறுமுகம் மங்கலத்தில் செல்வாக்கு மிக்க குடும்பம். பே ஊராட்சி மன்ற தலைவர்களாக அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவி வகித்த குடும்பம். ஏறக்குறைய இருபது இருபத்தி ஐந்து ஏக்கர் இருக்கும் என்று சொல்கிறார்கள். மிகப்பெரிய நிலச்சுவார்ந்தார் குடும்பத்தை சார்ந்த அந்த இளைஞன் பள்ளிக்கல்வி முதல் பட்டம் பெறுகிற வரை சிறந்த மாணவனாக கவின் செல்வ கணேஷ் அவர்கள் தன்னுடைய கல்வியிலே முழுமையான தேர்ச்சி அடைந்து சென்னையிலே தொழில்நுட்ப அந்த துறையிலே பணியாற்றி ஏறக்குறைய இரண்டு லட்சம் ரூபாய் எண்ணி பார்க்க முடியாது. கிராம சூழலில் ஆறுமுக மங்கலம் என்கின்ற கிராம சூழலில், ஆறுமுக மங்கலம் என்றாலே சுடலை ஆண்டவர் கோவில்தான் உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கு நினைவுக்கு வரும். ஆனால் இன்றைக்கு கவின் செல்வ கணேஷ் உலகெங்கும் உள்ள தமிழர்களின் உள்ளத்தை குலுக்கி கொண்டிருக்கிறார். பச்சை படுகொலை நெல்லை மண்ணிலே நிகழ்ந்து விட்டது. பத்தாண்டு காதல் கவின் செல்வ கணேசும் சுபாசினியும் தூய காதல், மெய்யான காதல். திரைப்படங்களிலே அந்த காலத்திலே மக்கள் திலகம் மாக்கோரா, சரோஜா தேவி, அதே போல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நம்முடைய சாவித்திரி, நம்முடைய காதல் மன்னன் என்று சொல்லக்கூடிய ஜெமினி கணேசன், விஜயலட்சுமி, இப்படி எத்தனையோ நடிகர் நடிகைகளை நாம் சொல்ல முடியும். தேவிகா, அவர்கள் எல்லோரும் அந்த எந்த திரைப்படம் எடுத்தாலும் காதல் தான். காதலில் வாகை சூட வேண்டும் அல்லது தோல்வியை தழுவ வேண்டும், கல்யாண பரிசு, இப்படி எத்தனையோ படங்களை சொல்ல முடியும். அந்த திரைப்படங்களில் வரக்கூடிய அந்த பொய்யான நடிப்பு காதல்களுக்கே திரையரங்கமே குலுங்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய மக்கள் கைத்தட்டி மகிழ்ந்தவர்கள். இன்றைக்கு மெய்யான காதலை இரண்டு உள்ளங்கள், தூய உள்ளங்கள் ஒன்றுபட்டு நின்று அந்த காதலில் உறுதியாக தங்களுடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்ள வேண்டும், வாழ்க்கைக்கான அடித்தளத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிற பொழுது இந்த பாழாய் போன சாதியும் மதம் வந்து குறுக்கே நின்று அவர்களை படுகொலியில் தள்ளுகிறது. நம்முடைய கவின் செல்வ கணேஷ் சுபாசினி காதல், அதே போல தூத்துக்குடியிலே இதே தமிழ் குடியை சார்ந்த மறவர் குடியை சார்ந்த ஒரே குடியை சார்ந்த ரெண்டு பிள்ளைகள், ஏழை பணக்காரன் ஏற்ற தாழ்வு. அந்த பிள்ளை பெண் பிள்ளையினுடைய தாய் தந்தையர் அண்ணன் தம்பியர் ரெண்டு பேரை மறைமுகமாக இருந்த ரெண்டு பேரையும் அழைத்துட்டு வந்து திருமணம் செய்து வைக்கிறோம் என்று பொய்யான வாக்குறுதியை கூட்டிட்டு வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டு பேருமே பச்சை படுகொலை செய்த நிகழ்வுகளை கரும்புள்ளிகளை நாம் பார்த்திருக்கிறோம். அதே போல இந்த கவின் செல்வ கணேசை பேச்சுரை நடத்த வாருங்கள், சுமூகமாக தீர்வு காண்போம் என்று சொல்லி வீட்டுக்கு அழைத்து சென்று, அதுவும் அந்த சுர்ஜித்துடைய தாயும் தந்தையரும் காவல்துறை உதவி ஆய்வாளர்கள். அப்படியானால் காவல்துறையில் கருப்பாடு, காவல்துறையில் கருப்பாடு, இதோ கருப்பாடுகள் தெரிந்து விட்டதே. ஊரிலே ஒரு சின்ன அடிதடி சண்டை இயல்பாக நேர்ந்தால் கூட காவல் நிலையத்துக்கு போனால் காவல்துறை அவர்களுடைய உடலை பதம் பார்க்கிறது. ஆயுதங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. அரை அடி சூர்க்கத்தி அந்த காலத்தில் வைப்பாங்க, சூர்க்கத்தினே சொல்லுவோம், இடுப்புல இருக்கும். அதை தாண்டி யாரும் ஆயுதம் வைத்துக் கொள்ளக்கூடாது, வெள்ளைக்காரங்காலத்தில் போட்ட சட்டம். ஆனா காவல்துறையில் தாயும் தந்தையரும் உதவி ஆய்வாளர் பொறுப்பில் இருந்து வேலை செய்யக்கூடிய அந்த தாய்க்கும் தந்தையருக்கும் பிறந்த அந்த சுர்ஜித்து அவனுடைய படங்கள்லாம் வந்து கொண்டிருக்கு. இவங்க காவல்துறையில் தான் வேலை செய்கிறார்களா, இல்ல தங்களுடைய சாதி ஆதிக்கத்தை நிலைநிறுத்த அந்த காவல்துறை பதவிகளுக்கு வந்திருக்கிறார்கள் என்றுதான் என்ன தோன்றும். ஒரு பிள்ளை அவனுடைய படிப்பு என்ன, நாம் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய அந்த படிப்புக்கு என்ன மரியாதை இருக்கிறது, காவல்துறை பொறுப்புக்கு என்ன மரியாதை இருக்கிறது? தன் வீட்டிலே தன் பிள்ளையை ஒரு அறம்பெயராக ரவுடியாக, அந்த காலத்தில் தங்கப்பதக்கம் திரைப்படம் பார்த்தோம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் கே ஆர் விஜயா அவர்களும் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு மகனாக, அதற்குத்தான் காவல்துறை அதிகாரி மகன் என்றும் பார்க்காமல் நாட்டுக்கு இரண்டகம் துரோகம் செய்கிற பொழுது சுட்டுக் கொள்கிறார், தங்கப்பதக்கம் பரிசு. அப்படியெல்லாம் திரைப்படங்கள் நூறு நாட்களை கடந்து வெற்றி வாகை சூடி இந்த தமிழ் மண்ணில் பாருங்க பச்சை படுகொலை. இதுல திராவிட இயக்கம் கண்டுகொள்ளாது, இந்தி இயக்கம் கண்டுகொள்ளாது, ரெண்டு பேர் இந்து மதத்தை சார்ந்தவர்கள், இந்துத்துவ பாரதிய ஜனதா கட்சி இதை கண்டுகொள்ளாது, கம்யூனிஸ்டுகள் எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை, மனித உரிமை அமைப்புகளை காணவில்லை. அவன் சாட்டை அதுக்கு இரண்டு மூன்று காணொலி போட்டிருக்கிறார். ஆனால் நம்முடைய கவின் செல்வ கணேசுடைய இந்த பச்சை படுகொலைக்கு காணொலி போட்ட சேட்டை துரைமுருகன் ஒரு இடத்தில் கூட படுகொலை செய்யப்பட்டவன் எவன் என்று சொல்லவில்லை. படுகொலையான தம்பி எந்த குடியை சார்ந்தவர் என்று சொல்லவில்லை. அதே போல செந்தமிழன் சீமானுடைய அறிக்கையிலும் அப்படி பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் படுகொலைக்கு உரிய அவர்கள் உரிய தண்டனை இங்க பேசுவீங்களே, அப்புறம் என்ன மாற்று அரசியல்? ஏமாற்று அரசியல் தான் நடத்துறீங்க. மாற்று அரசியல் என்ற போர்வையிலே ஏமாற்று அரசியலை முன்னெடுக்கிறதா நாம் தமிழர் கட்சி? திராவிடம் தூண்டிவிட்ட, திராவிடம் கொதிகலனா வைத்திருக்கக்கூடிய இந்த சாதி சமய ஆதிக்க வெறியை இன்றைக்கு திராவிடத்தை தாண்டி நாம் தமிழர் எடுக்கிறீங்களே. கல் விடுதலை மாநாடு, அங்க ஒரே கூத்தடிப்பு, அது சாதி வெறியை தூண்டுறதா இல்லையா? கல் விடுதலை மாநாட்டிலே போடப்பட்ட ஆட்டம், எழுப்பப்பட்ட முழக்கம், நீங்கள் பேசிய பேச்சு சாதி ஆதிக்கத்தை நிலைநிறுத்துகிறதா இல்லை? எப்படி சாதி ஒழியும்? சாதியால் நின்றால், சமயத்தால் நின்றால் என்னிடம் இருக்காதே ஓடு. இப்போ நீங்களே அந்த சாதி சயனிக்குள்ள போய் மூழ்கிறீங்களே. தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற மாநாடு எதுக்கு? இதுதான் வாக்கு வங்கி அரசியல். தேர்தல் வருகிறது, எனவே சாதி சாதியாக முல்லை நில தமிழர்களுக்கு அங்கே மாடுகள் ஆடுகள் மாநாடு, அப்புறம் கல் பாதுகாப்பு மாநாடு, தேவேந்திரகுல பட்டியல் வெளியேற்ற மாநாடு, அப்புறம் மீனவ குல நெய்தல் நில தமிழர்களுக்கு ஒரு மாநாடு என்று சாதி வெறியை, சாதி உணர்வை இங்கே Erithanal ஆக கனன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கேடுகட்ட கேவலமான தமிழ் குடிகளுக்குள்ளே வெட்டி கொள்கிற, முட்டிக் கொள்கிற, மோதிக்கொள்கிற, கொலை செய்கிற இந்த சாதி வெறியை நாம் தமிழர் கட்சியும் தூண்ட வேண்டும் என்றால் அந்த கட்சி எதற்கு? நன்றி, வணக்கம்.